எனக்கு ஒரு பிஸ்தா இருக்கு நான் தான் முதல கேட்டேன் நானும் அப்பவே கேட்டேன் என்னடி மரம் கொத்தி கிண்ணாடி மீன் கொத்தி எந்த மீனடி கொத்திட்டு போன ஐயா என் நீ தான் புருஷனை கொத்திக்கிட்டு போன சக்காலத்தி நான் என்டி கொத்துறேன் உன் புருஷன் தான் கோயில் மாடு மாதிரி என்ன சுத்தி சுத்தி வரா கிண்ணாத்திக்கிட்டு சுத்த மாட்டா நீ தான் நடக்கும் போது அழுக்கி குலுக்கிட்டு நடக்கிறியே சும்மா போஸ் குடுக்கறிய போஸ் கூந்தல் இருக்கிற சீமாட்டி அள்ளி முடியறா

எங்க பாரு <laughs> <laughs> இன்னைக்கு எல்லாம் இருந்தா ரெண்டாயிரம் ரூபாய் கண்ண என்ன வலுவழு அப்படியா அடிய ரூபா இந்த தப்பு பாத்தியாடி

ஒரு ஆயிரம் ரூபாய் மேல போட்டு கொடுங்க மகாபலி மகாபலிபிர போய் சேட்டு சேட்டு கார் இருக்கும் ஒரு கார் ஒரு லேரி இருக்கு அப்புறம் ஒண்ணு பச்சை கிளி ஐயோ ஒன்னு ஒண்ணு பஞ்சவல்லி ஐயோ ஓகே எப்பவே ஐயாயிரத்தை கொடுத்து வராப்பா ஐயா உக்காச்சி வச்சு சேரப்பாடே பாரு சரியாத்தி கஷ்டம் ஆமா அண்ண ரொம்ப கஷ்டப்படுற சென்னை செய்யுது அண்ணே ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காருங்க சுட சுட இட்லி போட்டு தரேன் ஆமா நீ மால பார்த்தா எனக்கு இட்லி நாளைக்கு தான் கிடைக்கும் போல இருக்கு என்ன பண்ண போறீங்க ல்ல மாட்டீங்க பொ கெட்டா போனால உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் பரவாயில்ல இருக்கட்டும் நான் மாவாட்டுறது உதவி செய்யறதுக்காக கண்டிப்பா சாப்பிட்டதுக்கு பில் குடுக்காம போக்க முடியும் உங்க பரிசு தான் போயிடுச்சே எனக்கு தெரியுமா ஒரு பத்தியாருக்குமா கொண்டு சட்னி நிறையாவே போட்டு கொண்டு வா

பதினெட்டு சரி எம் பிள்ளோட சேர்த்து அக்கௌண்ட்ல போட்டு பர்சு காணாம போனதும் அண்ணனுக்கு போன் பண்ணணும்னு நினைச்சேன் அதுக்குள்ள நீங்களே அண்ணன் என்ன பண்றாரு அமெரிக்கா பிசினஸ் பண்றாரு இப்பதான் ஊருக்கு வந்திருக்காரு பாத்திருக்கேன்

என் அட்ரஸ் வாங்காம போறீங்களே என்ன என்ன அஜயோ என் பச கடமை அச்சயோ உங்க பச போச்சு உங்க அட்ரஸ் கொடுங்க நான் ஆரம்பிச்சு போகிராம் சொல்ல நான் வீட்டுல அவ்வளவு தங்குறது இல்ல என்ன ஒரு சமூக சேவை சுத்திக்கிட்டே இருப்பேன் எங்க சந்திப்போமே ஓகே ஆனா ஒரு சின்ன நிபந்தனைக்கு போன நான் தான் கொடுப்பேன் யார் கொடுத்தேன் என்னங்க நம்ம குள்ள என்ன இருக்கு ரொம்ப சோசியல் டைப்